நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் பார்க்க போகிறோம். ரொம்ப எஃபெக்டிவ், அதே மாதிரி ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு ரெண்டு பொருளை வச்சு ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் ரெடி பண்ணியிருக்கேன். இது எதுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரோஸ் செடிக்கு தாங்க கொடுக்க போகிறோம். இந்த வெயில் காலத்தில் நம்ம ரோஸ் செடிக்கான ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர். நம்ம தோட்டத்தில் செம்பருத்தி, மல்லி, சங்குப்பூ நிறைய பூக்கள் வெரைட்டி இருக்குது. அதெல்லாம் நம்ம வளர்த்துருப்போம். அதில் பாதியாவது நம்ம வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு வளர்ப்போம். ஆனால் ரோஜா எப்போவுமே ஒரு ஸ்பெஷல் தாங்க. அந்த ரோஜாவை பாதுகாக்கிறதுக்கு இந்த வெயில் காலத்தில் நம்ம வந்துட்டு நல்ல ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர், அதுக்கு குளுமையான ஒரு ஃபர்டிலைசர், நிறைய துளிர் எடுக்கிறதுக்கான ஒரு ஃபர்டிலைசரை நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேண்டான்னு தூக்கி போடுற தர்பூசணியோட தோல் தான். அதுவும் இப்போ இந்த சீசனில் கண்டிப்பாக இந்த ஃபர்டிலைசரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்து அதில் இந்த மாதிரி தர்பூசணியை கட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு நாலஞ்சு வாழைப்பழத்தோலை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த ஏர்டைட் கண்டெய்னரில் ஒரு லேயர் தர்பூசணி தோலும் அடுத்த லேயர் வாழைப்பழத்தோலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. திருப்பி தர்பூசணி தோல், வாழைப்பழத்தோல், அடுத்தது நாட்டு சர்க்கரை, திருப்பி வந்துட்டு தர்பூசணி தோல், வாழைப்பழத்தோல், நாட்டு சர்க்கரை, இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு கலவையை வச்சுக்கோங்க. இப்போ இந்த பாட்டிலில் நம்ம எல்லாம் சேகரிச்சிட்ட பிறகு லாஸ்ட்டாக என்ன பண்ண போகிறோன்னா, ஏர்டைட் கன் கண்டெய்னரில் நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு இருபத்தஞ்சி நாளுக்கு நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் நல்லா குலுக்கி விட்டுட்டு ஒரு இருபத்தஞ்சி நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. இந்த பாருங்கள், கரைசல் வந்துட்டு பக்காவாக ரெடி ஆகி வரும், நல்ல ஒரு வாசனையோட. இது வந்துட்டு பழக்கரைசல் மாதிரியே இதுவும் ஒரு ஆல்டர்னேட் தான். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம இருபத்தஞ்சி நாள் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோட்டத்துக்கும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லாமே நல்லா மக்கி இருக்கும். அந்த வாழைப்பழ தோலும் நல்லா மக்கிடும். அதே மாதிரி அந்த தர்பூசணி தோலும் வந்துட்டு ஓரளவுக்கு மக்கிடும். ஸோ இப்போ இதை வந்துட்டு பத்து மடங்கு தண்ணி கலந்து நம்ம கொடுக்க போகிறோம். எந்த ஃபர்டிலைசருமே அப்படியே கொடுக்கக்கூடாது, நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு கொடுக்கணும். இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக மூணு நாளைக்கு ஒரு முறையாவது உங்கள் தோட்டத்தில் இருக்கிற பூச்செடிங்களுக்கு ஃபர்டிலைசரை கொடுத்துருங்க. ஏன்னா வெயில் கடுமையாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி சத்தான உரங்கள் போகும்போது தான் செடியில் வந்துட்டு நிறைய மொட்டுக்களும் வைக்கும். ஃபஸ்ட்டு நிறைய துளிர் எடுக்கும் ரோஜா செடியில். ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் இந்த வெயில் காலத்தில் நிறையா வந்துட்டு நம்ம ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா சீக்கிரம் காஞ்சி போயிடும், இலைகள் வந்துட்டு உதிர்ந்து போயிடும், துளிர் சீக்கிரம் எடுக்காது, அடுத்தது மொட்டு வைக்காது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ரோஜா செடிக்கு இந்த வெயில் காலத்தில் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி குளுமையான ஃபர்டிலைசர்ஸை நம்ம ரெகுலராக ஒரு மூணு நாலு இன்டர்வலில் நம்ம கொடுத்துட்டு வரும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டு ரோஜா செடியும் வெயிலையும் தாண்டி நிறைய துளிர் எடுக்கும். அதே மாதிரி நிறைய மொட்டுக்கள் வைக்கும். சில ரோஸ் செடிகள் இருக்குது, அதுக்கு வந்துட்டு நல்ல வெயில் தேவை. ஆனால் சில ரோஸ் செடிகள் வெயில் வந்து ஓரளவுக்கு இருந்தாலே போதும், நல்லா சஸ்டெயின் ஆகி வரும். நைல் நல்ல வெயிலில் வந்துட்டு அது சஸ்டெயின் ஆகாது. அந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ஃபர்டிலைசர், இந்த குளுமையான ஃபர்டிலைசரை உங்கள் ரோஸ் செடிக்கும் கொடுத்து நிறைய ஈல்டிங்கை நீங்களும் கண்டிப்பாக எடுங்க. நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பைமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் பன்னெண்டு விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு பன்னெண்டு பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அதே மாதிரி எந்த சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ இல்லை கிளாரிஃபிகேஷனோ கார்டனிங்கை பற்றி இருக்குது அப்படின்னீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends, happy gardening.